நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வங்கதேசத்துடைய கதையை ஒட்டுமொத்தமாக முடிச்சு விட்டுருக்காங்க. இந்தியாவை பகைச்சா என்ன நடக்கும் அப்படிங்கிறத India செய்யாம இப்போ பல நாடுகள் வந்து அந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதனால இப்போ வங்கதேசம் வந்து கதற ஆரம்பிச்சிருக்கு. ஒரு மிகப்பெரிய ஒரு ஷாக் ஒன்றை கொடுத்துருக்காங்க. இது செம்ம அடி அப்படின்னே சொல்லலாம். அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க நண்பர்களே. அதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல இந்தியாவை சீண்டும் விதமாக, அதுவும் இந்தியாவுக்கு ஆகாத ஒரு ஆளோட வங்கதேசம் வந்து கை கோர்த்திருக்கு. இதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வங்கதேசத்துக்கான நிதி உதவியை அமெரிக்கா வந்து நிறுத்தினதை தொடர்ந்து இப்போது இன்னொரு நாடும் உதவி செய்ய முடியாது அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இதனால வங்கதேசத்துடைய இடைக்கால அரசுடைய தலைமை ஆலோசகரான முகமது யூனிஸுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கல் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த முகமது யூனிஸ் வந்து இடைக்கால அரசுடைய தலைவராக பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் வங்கதேசத்துல நிலைமை அப்படியே தலைகீழாக மாறி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்தியாவுக்கு எதிராக, குறிப்பாக இந்தியாவுக்கு ஆகாத நாடுகளோட இவர் கை கோத்துக்கிட்டு இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டு தான் வர்றாரு. அதனால இப்ப வங்கதேசத்துல பாத்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு வந்து சந்தி சிரிக்கும் நிலையில இஸ்லாமிய அடிப்படைவாதிகளுடன் சேர்ந்து இவருடைய அரசு வந்து செயல்பட்டு வருது அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. அதனால அந்த நாட்டுடைய பொருளாதாரம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ கடுமையான நெருக்கடிக்கு தள்ளப்பட்டிருக்கு. உள்நாட்டு உற்பத்தி சதவீதம் குறைஞ்சிருக்கு. இதனால வங்கதேசம் வந்து பிற நாடுகள்கிட்ட உதவி கோரியும் வருறாங்க. இதற்கிடையில தான் வங்கதேச அரசுக்கு அடுத்தடுத்து சிக்கல்கள் வந்திருக்கு. ஏற்கனவே வெளிநாடுகளுக்கு நிதியுதவி செய்யப்படாது அப்படின்னு சொல்லி அமெரிக்காவுடைய புதிய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அதை நிறுத்தினாரு. இதனால வங்கதேசம் வந்து பாதிப்பை எதிர்கொண்டிருக்கு. இதன் தொடர்ச்சியாக தான், அதாவது அமெரிக்காவை தொடர்ந்து தான் தற்போது பாத்தீங்கன்னா சுவிட்சர்லாந்தும் வங்கதேசத்துக்கான நிதி உதவியை நாங்கள் நிறுத்துவதாக அறிவிச்சிருக்காங்க. அதாவது சுவிட்சர்லாந்துடைய சுவிஸ் வளர்ச்சி மற்றும் ஒத்துழைப்பு நிறுவனம், அதாவது Swiss agency for development and cooperation அப்படிங்கிற நிறுவனம் வந்து நிதி உதவியை நிறுத்துவதாக அறிவிச்சிருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் நிதி பற்றாக்குறை தான். அதாவது ஒவ்வொரு வருஷமும் வெளிநாடுகளுக்கு உதவும் வகையில நாடாளுமன்றத்துடைய ஒப்புதலுடன் சுவிஸ் வளர்ச்சி மற்றும் ஒத்துழைப்பு நிறுவனத்துக்கு வந்து நிதி ஒதுக்கும். இந்த நிதியை வச்சுதான் வெளிநாடுகளுக்கு சுவிஸ் அரசு உதவி செய்வாங்க. கடந்த டிசம்பர் மாதம் கேட்கப்பட்ட நிதியை குறைந்த அளவுல மட்டும்தான் சுவிஸ் வளர்ச்சி மற்றும் ஒத்துழைப்பு நிறுவனத்துக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுச்சு. இதனால வேற வழி இல்லாம வங்கதேசத்துக்கு கைவிரிச்சிருக்காங்க இந்த சுவிஸ் வளர்ச்சி மற்றும் ஒத்துழைப்பு நிறுவனம். சுவிட்சர்லாந்து தற்போது வங்கதேசம் மட்டுமில்லாம அல்பேனியா, சாம்பியா நாடுகளுக்கான நிதியையும் நிறுத்துவதாக அறிவிச்சிருக்கு. இதுக்கு முன்னதாக அமெரிக்க அதிபராக பதவியேற்ற டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அதிரடியான நடவடிக்கைகளை எடுத்துட்டு வர்றாரு. அதன்படிதான் கடந்த இருபதாம் தேதி அவர் பதவியேற்றதுமே அமெரிக்காவிலிருந்து பல்வேறு வெளிநாடுகளுக்கு வழங்கப்படும் உதவிகளை நிறுத்துவதற்கான கோப்புல கையெழுத்திட்டாரு. நிதி உதவிகளை தற்காலிகமாக தொண்ணூறு நாட்கள் நிறுத்துவதாக அறிவிச்சாரு. இப்படிப்பட்ட சூழல்ல தான் அமெரிக்காவுடைய உதவியில வங்கதேசத்தில் மேற்கொள்ளப்படும் பணிகளை உடனடியாக நிறுத்த வேண்டும் அப்படின்னு சர்வதேச மேம்பாட்டுக்கான அமெரிக்க நிறுவனம் சார்பாக வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில் வந்து சொல்லப்பட்டிருக்கு.
இந்த நிலையில தான் ட்ரம்ப் அவர்கள் எடுத்த அதிரடி முடிவினால இப்ப அடுத்தடுத்து பல நாடுகள் வந்து பாத்தீங்கன்னா வங்கதேசத்துக்கு உதவியை வந்து நிறுத்தியிருக்காங்க. இதனால வங்கதேசம் வந்து இப்ப மிகப்பெரிய ஒரு பொருளாதார நெருக்கடியை சந்திச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். அது மட்டும் இல்லாம இடைக்கால அரசுடைய தலைவராக முகமது யூனிஸ் வந்து செயல்பட்டுட்டு வர்றாரு இல்லையா, இவருடைய பதவிக்கு ஆப்பு வைக்கும் விதமாக இப்ப பலரும் செயல்பட்டுட்டு வர்றாங்க. இவர் என்ன பண்றதுனே தெரியாம இப்போ விக்கித்து போய் நிக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். இது மட்டும் இல்லாம வங்கதேசத்துல பாத்தீங்க அப்படின்னா உடனடியாக தேர்தல் நடத்த வேணும், இடைக்கால அரசு இருந்தது போதும் அப்படின்னு பலரும் அவருக்கு நெருக்கமானவங்களே வந்து இவருக்கு எதிராக திரும்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால விரைவில் தேர்தல் நடத்த வேண்டும் அப்படிங்கிற அழுத்தம் கொடுக்கப்பட்டு வருது. அதே சமயத்துல பொருளாதாரம் அதில் பாதாளத்துக்கு போயிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம முகமது யூனிஸ் இந்தியாவை பகைத்து கொண்டு நாம முன்னேறிடலாம், இந்தியாவை பகைத்தோம்னா பல நாடுகள் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நினைச்சு தப்பு கணக்கு போட்டு இப்போ செயல்பட்டுட்டு வர்றாரு அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் அவர் போய் போய் யார் கூட எல்லாம் சேர்ந்திருக்கிறாரு பாருங்க, China. அது China சொல்லவே வேண்டாம், அது ஒரு குள்ள நெறி, எப்ப வேணாலும் தந்திரமா வேலை செஞ்சு அந்த நாட்டில் இருக்கிற வளங்களை எல்லாம் நம்ம சுரண்டிக்கலாம் அப்படின்னு திட்டம் போடும். அந்த நாட்டோட போய் சேர்ந்திருக்காங்க. அதே போல பாகிஸ்தான், பாகிஸ்தான் ஏற்கனவே முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு போன நாட்டோட வங்கதேசம் என்ன செய்ய போகுது? அது என்னவோ உண்மைதான், எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க ரெண்டு பேரும். பாகிஸ்தான் முடிஞ்சு போச்சு, வங்கதேசம் முடிய போகுது. அதனால இரண்டு பேரும் சேர்ந்து வந்து கும்மி அடிக்க போறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். துருக்கியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா துருக்கி கிட்ட ஆயுதங்கள் நிறைய வந்து சப்ளை பண்ணுவாங்க. அதை வச்சு, அதாவது இந்தியாவுக்கு ஆகாத நாடு துருக்கி, இவங்களை வச்சு நம்ம இந்தியாவை பகைத்துக் கொள்ளலாம், இந்தியாவுக்கு எதிராக நம்ம வந்து துருக்கியுடைய ஆயுதங்களை நிலைநிறுத்தலாம் அப்படின்னு வங்கதேசத்துடைய முகமது யூனிஸ் வந்து நினைச்சு செயல்பட்டுட்டு வர்றாரு. ஆனா இதெல்லாம் எங்கே போய் முடியும் அப்படிங்கிறத இப்ப நாம கண்கூடாகவே பார்த்துட்டு வர்றோம். விரைவில் வங்கதேசம் மிகப்பெரிய அளவுல பொருளாதார சிக்கலை சிக்கி மாட்டிக்கொள்வாங்க, தவிப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. இதே போல இந்தியாவுக்கு எதிராக இன்னொரு வேலையை வந்து வங்கதேசத்துடைய முகமது யூனிஸ் வந்து செஞ்சிருக்கிறாரு. அதாவது காஷ்மீருடைய பிரிவினைவாதியாகவும் அமெரிக்காவுடைய பெரும் கோடீஸ்வரராக அறியப்படும் சார்ஜ் சோரஸுடைய மகன் அலெக்ஸ் சோரஸ் அவர்கள் வங்கதேசத்துடைய முகமது யூனிஸ் இருக்கார் இல்லையா, இவரை சந்திச்சு பேசியுள்ள நிலையில அது நம்முடைய நாட்டுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வார்னிங்காக பார்க்கப்படுது. வங்கதேசத்துல இப்ப பாத்தீங்கன்னா நிலைமை ரொம்ப மோசமாக இருக்கு. வங்கதேசத்துல வேலை வாய்ப்பு குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே போல பொருளாதார நெருக்கடியில மிகப்பெரிய அளவுல இதுவரைக்கும் கண்டிராத ஒரு பொருளாதார நெருக்கடியை வங்கதேசத்துடைய இடைக்கால அரசு வந்து இப்ப சந்திச்சுட்டு வருது அப்படின்னு சொல்றாங்க. இதனாலதான் வங்கதேசம் பிற நாடுகளை சார்ந்து இருக்க வேண்டிய சூழல் இருக்கு. China கிட்ட கூட வாங்கிய கடனை திரும்ப செலுத்த கூடுதல் கால அவகாசத்தையும் அந்த கூடுதல் கால அவகாசத்துக்கு வட்டி வசூலிக்க கூடாது அப்படின்னு வங்கதேசம் கெஞ்சி இருக்கு. பிற உலக நாடுகள்கிட்டையும் வங்கதேசம் உதவியும் கோரிட்டும் வர்றாங்க. இதற்கிடையில தான் வங்கதேசத்துடைய இடைக்கால அரசுடைய தலைமை ஆலோசகரான முகமது யூனிஸ் முக்கிய நபரை சந்திச்சிருக்கிறாரு. இது இந்தியாவுக்கு வார்னிங்காக பார்க்கப்படுது. அப்படி முகமது யூனிஸ் சந்தித்த நபர் யார் அப்படின்னா அலெக்ஸ் சோரஸ். இவர் அமெரிக்காவை சேர்ந்த பெரும் பணக்காரர். அது மட்டும் இல்லாம Alex Soros open society foundation தலைவராக இருக்கிறாரு.
இப்படிப்பட்ட நிலையில தான் அலெக்ஸ் சோரஸ் முகமது யூனிஸை சந்திச்சு பேசியிருக்கிறாரு. இது தொடர்பாக இடைக்கால அரசுடைய அலுவலகம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தி ஓபன் சொசைட்டி ஃபவுண்டேஷன் தலைவர் வங்கதேச தலைமை ஆலோசகரை சந்திச்சு பேசினாரு. வங்கதேசத்துடைய கட்டமைப்பை வலுப்படுத்துறது, பொருளாதாரத்தை மீட்டெடுக்கிறது, பொருளாதார சீர்திருத்தத்தை மேற்கொள்றது பத்தி விவாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் இந்த சந்திப்பு அப்படிங்கிறது அமெரிக்கா சார்பில் வங்கதேசத்துக்கு வழங்கப்பட்ட வெளிநாடு நிதியுதவி ரத்து செய்யப்பட்ட மறுநாள் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம முகமது யூனிஸ் மற்றும் அலெக்ஸ் சோரஸ் இடையே மீட்டிங் நடப்பது இது முதல் முறையல்ல. வங்கதேசத்துல ஹசீனாவுடைய ஆட்சி கலைஞ்சதுக்கு அப்புறம் இடைக்கால அரசு அமைஞ்ச உடனேயே கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் முறையாக இருவரும் சந்திச்சுக்கிட்டாங்க. இப்போது இரண்டாவது முறையாக சந்திப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. மேலும் இவர்கள் இரண்டு பேருக்கும் இடையே நல்ல உறவு இருக்கு அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அதாவது முகமது யூனிஸ் வங்கதேசத்துல கிராம வங்கியை தொடங்கி ஏழை எளிய மக்களுக்கு கடன் உதவி வழங்கி தான் பெயர் பெற்றாரு. அப்போது முகமது யூனிஸ் உடைய கிராம வங்கிக்கு அலெக்ஸ் சோரஸ் உடைய தந்தையும் பெரும் பணக்காரருமான சார்ல்ஸ் சோரஸ் தான் கடன் உதவி செஞ்சிருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ஓபன் சொசைட்டி ஃபவுண்டேஷன்ல இருந்து முகமது யூனிஸ் பதினோரு மில்லியன் அமெரிக்க டாலரை கன்னட கடனாக பெற்றிருக்கிறாரு. கிராமின் டெலிகாம் நிறுவனத்துக்கு இந்த கடன் தொகை பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் தான் வங்கதேசத்துல டெலிகாம் துறை வளர்ச்சி பெற தொடங்கியிருக்கு. இப்போ உங்க எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி எழலாம், இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சதுக்கும் இந்தியாவுக்கும் என்னடா பாதிப்பு அப்படின்னு தானே கேட்குறீங்க. அதுக்கு தான் நாம முந்தைய கால வரலாற்றை பார்க்கணும். அதாவது முகமது யூனிஸை சந்தித்த அலெக்ஸ் சோரஸுடைய தந்தை பெயர் சார்ல்ஸ் சோரஸ். பெரும் பணக்காரரான இவரும் காஷ்மீர் விவகாரத்துல இந்தியாவுக்கு எதிராக கருத்து தெரிவிச்சுட்டு வர்றாரு. அது மட்டும் இல்லாம தந்தை பாணியிலேயே அலெக்ஸ் சோரஸ் மற்றும் அவருடைய ஓபன் சொசைட்டி ஃபவுண்டேஷன் அமைப்பு நம்முடைய நாட்டுக்கு சொந்தமான காஷ்மீரை சுதந்திர நாடாக அறிவிக்க வேண்டும் அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாங்க. இதை நம்முடைய நாடு மதிக்காத நிலையில தான் அலெக்ஸ் சோரஸ் மற்றும் அவருடைய ஓபன் சொசைட்டி ஃபவுண்டேஷன் அப்படிங்கிறது காஷ்மீர்ல பிரிவினைவாதம் செய்வதாக முத்திரை குத்தப்பட்டிருக்கு. மேலும் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூட அலெக்ஸ் சோரஸை விமர்சனம் செய்துட்டு இருந்தாரு. அவர் ஒரு பழமைவாதி, பணக்காரர், ஆபத்தானவர் அப்படின்னு மூணு வார்த்தைகளை விமர்சனம் செஞ்சுட்டு இருந்தாரு. இதனால வங்கதேச இடைக்கால ஆலோசகர் முகமது யூனிஸுடனான சந்திப்பு நம்முடைய நாட்டுக்கு ஒரு எச்சரிக்கையாகவே பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா வங்கதேசம் வந்து ஏற்கனவே நம்மளை வந்து சீண்டிட்டு வருது. வடகிழக்கு மாநிலங்கள்ல பிரச்சனைகளை ஏற்படுத்த உல்ஃபா அமைப்புடன் வங்கதேசம் கைகோர்க்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல பாகிஸ்தான் கூடயும் இப்போது வங்கதேசம் இணக்கம் காட்ட தொடங்கியிருக்கு. இப்படிப்பட்ட நிலையில தான் காஷ்மீரை சுதந்திர நாடாக அறிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வரும் பெரும் பணக்காரரான இந்த அலெக்ஸ் சோரஸுடன் வங்கதேசத்துடைய முகமது யூனிஸ் சந்திச்சிருப்பது நம்முடைய நாட்டுக்கு ஒரு அச்சுறுத்தலாகவே பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா இந்த ஓபன் சொசைட்டி ஃபவுண்டேஷன் அப்படிங்கிறது தற்போது நூறு நாடுகளுக்கு உதவி செஞ்சுட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாம தற்போதைய மோதலுக்கு நடுவே வங்கதேசத்துக்கு உதவி செய்யும் பட்சத்துல அது நம்முடைய நாட்டுக்கு சிக்கலை ஏற்படுத்தவும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதனால வங்கதேசத்துடைய முகமது யூனிஸ் வந்து எப்படியாவது இந்தியாவை வந்து பழி வாங்கணும் அப்படின்னும் இந்தியாவுக்கு எதிராக, அதாவது ஷேக் ஹசீனாவுக்கு வந்து இவ்வளவு நாளா வந்து புகலிடம் கொடுத்துட்டு இருக்கோம் இல்லையா, நம்முடைய நாட்டுல தஞ்சம் அடைஞ்சிருக்கிறாரு. எத்தனையோ முறை India கிட்ட ஷேக் ஹசீனாவை எங்க நா எங்க நாட்டுக்கு வந்து நீங்க நாடு கடத்தணும் அப்படின்னு கேட்டுக்கொண்டதுக்கு India அதுக்கு இணங்கவே இல்லை. இதுக்கு பலி வாங்கணும் அப்படிங்கறதுக்காக வங்கதேசத்துடைய இடைக்கால அரசுடைய தலைவரான முகமது யூனிஸ் வந்து இப்படி ஒவ்வொரு நாட்டையும் எங்கே இருந்தாவது நமக்கு உதவி கிடைச்சா போதும், அது இந்தியாவுக்கு எதிராக இருக்காங்களே உடனடியாக வாங்க அப்படின்னு சொல்லி அவங்களையெல்லாம் பிடிச்சி போட்டு இழுத்து இந்தியாவுக்கு எதிராக செயல்பட தொடங்கி இருக்கிறாரு. இப்படி இந்தியாவுக்கு வந்து ஆப்பு வைக்கணும், இந்தியாவை வந்து பழி வாங்கணும்னு நினைச்சு தான் தலையில தானே மண்ணவாரி போட்டுக்கிட்டாரு முகமது யூனிஸ் அப்படின்னு தான் சொல்லணும். அவருடைய பதவிக்கு இப்போ வந்து ஆப்பு வரப்போகுது. இது மட்டும் இல்லாம நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வங்கதேசத்தோட நிலைமை இப்போ மிகப்பெரிய அளவுல மோசமான நிலைக்கு போயிருக்கு. இது எல்லாத்துக்கும் காரணம் முகமது யூனிஸ் தான். ஷேக் ஹசீனா அங்கே இருக்கிறது வரைக்கும் அங்கே எந்த ஒரு அசம்பாவிதமும் பெரிய அளவுல நடக்கல. அதே போல அவர் வந்து அங்கே தீவிரவாதிகளை வந்து கட்டுக்குள்ள வச்சிருந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். நாட்டுடைய பொருளாதாரம் நல்ல ஒரு வளர்ச்சியை கண்டுட்டு இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். பல நாடுகளோட அவர் வந்து ஒரு நல்ல நட்புறவோடு இருந்தாரு. குறிப்பாக இந்தியாவோட ஒரு நல்ல நட்போடு இருந்தாரு. இதனால் இந்தியாவும் பல உதவிகளை செஞ்சுட்டு வந்தாங்க. ஆனா முகமது யூனிஸோ இது எல்லாத்தையுமே அப்படியே புரட்டி போட்டு தலைகீழாக மாத்திட்டாரு. இதனால இனி வரும் காலங்கள்ல வங்கதேசத்துக்கு India என்ன மாதிரியான உதவிகளை செய்வாங்க செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு வங்கதேசம் என்ன ஆக போகுது அப்படின்னு தெரியல. கண்டிப்பாக நாசமாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.